இது நம்ம வைக்கிறதா ப்ரைஸ். ஒன் லேக்ல இருக்குது, ஐம்பது லட்சத்துலேயும் இருக்குது, one crore one point five crore வரைக்கும்.
குதிரை.
குதிரைக்கு எப்பவுமே ரெண்டு பிரெயின். நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்ப்போம், ரெண்டு கண்ணும் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும். பட் குதிரைக்கு ரெண்டு கண்ணும் சைடில் இருக்கும். ஸோ ரெண்டு பிரெயினும் இண்டிபெண்ட்டாக வேலை செய்யும். அப்போலாம் லைட்டாக இப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு பயந்துச்சுல்ல.
ஆமாம், இப்போ வரும்.
இப்போ வந்து
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
போன பதிவில் ஒரு குதிரையை பற்றி, குதிரை எப்படி இந்தியாவுக்குள்ள வந்துச்சு, அது எந்தெந்த மாநிலத்தோட சிறப்பம்சமான குதிரைன்ற பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டா, ஒருத்தன் குதிரை வாங்கி வளர்க்குறாங்கன்னா எந்தெந்த மாதிரி ட்ரைனிங்லாம் அவங்க கொடுத்து தான் அவங்ககிட்ட ஒபீடியண்டாக இருக்கும். ரெகுலராக அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு குதிரைனா சும்மா வச்சுக்காம என்னென்னலாம் ட்ரைனிங் கொடுத்தா நம்ம நல்லா பழக்க முடியும், நல்லா ஓடுறதுக்கு பழக்க முடியும், நம்மகிட்ட ஒபீடியண்டாக இருக்கும்.
ஓகே, நான் உங்ககிட்ட அப்பவே சொன்ன மாதிரி தான் பேசிக் டிசிப்ளின் நம்ம வந்து கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம நம்ம எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறதுல கிளியராக இருக்கணும். horse வந்து சும்மா ஒரு வாங்கி நம்ம ஃபார்மில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வாங்குறோம். ரைடிங்கு நான் ரைடிங்க்கும் வச்சுருக்கிறேன், ரைடிங்க்கு பண்ணலாம், ப்ரீடிங்க்கு பண்ணுறாங்க. இந்த ப்ரீட், அந்த நான் உங்களுக்கு சொன்ன அந்த மார்வார் காத்தியவார் ப்ரீடை டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய பேர் ப்ரீட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி சும்மா ஒரு வச்சிருக்கணும், ஒரு அனிமல், ஒரு டாக் வச்சிருக்கிற மாதிரி ஒரு பெட் ஒரு பெட்டாக வச்சிருக்கிறதுக்கு எந்த ஒர்க்கும் இல்லாமல் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக வச்சுருப்பாங்க.
ஸோ நீங்கள் horse வந்து என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க அதில் ஃபஸ்ட்டு கிளியராக இருந்துட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி horse வாங்கலாம்.
இருக்காங்க இருக்கு ட்ரைனிங் கரெக்டாக வரும். ம்
ஃபீமேல் பேர் மேருன்னு சொல்லுவாங்க.
ம்
மேர் வாங்குறீங்களா இல்லை ஸ்டாலியன் வாங்குறீங்களா, இல்லை அது ஃபீமேல்லையே குட்டி இருந்தால் ஃபில்லிம்பாங்க, மேலில் குட்டி இருந்தால் கோல்ட்டும்பாங்க.
ம் ம் ம்
ஸோ கோல்ட்டு வாங்குறோமா, ஃபில்லி வாங்குறோமா, மேர் வாங்குறோமா இல்லை ஸ்டாலியன் வாங்குறோமா, என்ன ப்ரீடு வாங்குறோம், எந்த ஏஜில் வாங்குறோம், எந்த அளவுக்கு ட்ரெயின் ஆகி நான் horse வாங்குறோமா இல்லை புது horse வாங்குறோமா, இல்லை கலர் வெறும் கலருக்காக பார்க்குற கலராக இருக்குன்னு மட்டும் வாங்குறோமா, இல்லை அதுக்கிட்ட ரைடிங் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான கேரக்டர்ஸ் இருக்கா அதனால் வாங்குறோமா.
ம் ம் ஓகே. ஆ ம் ம்
ஸோ அது நம்ம பார்த்து வாங்குறது ரொம்ப முக்கியம்.
ஸோ இப்போ ட்ரைனிங்னு எடுத்துட்டா பேசிக்காக என்னென்ன ட்ரைனிங்லாம் நீங்கள் கொடுத்தா ஒபீடியண்டாக வச்சுக்க முடியும்?
ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒர்க் தான். நம்ம அதோட ரெஸ்பெக்டை கெயின் பண்ணுறோம், நம்மளோட லீடர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம், அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி.
ஓகே,
நம்ம ரைடிங் போயிட்டோம்னா இது வேண்டியது இல்லை, பட் ரைட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லஞ்சிங் வந்து ரொம்ப பேசிக்கான ரொம்ப ஃபண்டமெண்டலான முக்கியமான ஒரு ஒர்க்.
இது பண்ணி தான் ஆகணும்.
நம்ம ஜாகிங் போகிற மாதிரி லஞ்சிங்னா ரவுண்ட்ஸ் தான், ரவுண்டு குதிரை ரவுண்டு ஓடுறது தான்.
லஞ்சிங் லஞ்சிங்னா என்ன ப்ரோ, என்ன பண்ணுவீங்க? ஆ
எடுத்தோடனே பண்ணாது.
ஆ
நம்ம அதுக்கு ஒரு எஸ்ட் லீடர்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு ஸ்பேஸை நம்ம அதுக்கு நம்ம கிளைம் பண்ணும்போது அது அது நமக்காக ஃபீட்டை மூவ் பண்ணும்.
ஓகே.
அதாவது நம்ம வந்து அதோட ஃபீட்டை மூவ் பண்ணும்போது தான் நம்ம லீடர் ஆகும், நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி.
ஆ ஆமாம்.
ஸோ நம்ம அதோட ஃபீட்டை கான்ஸ்டண்ட்டாக லெஃப்ட்டு போ, ரைட்டு போ, பேக் வா, ஃப்ரண்ட் வா, நம்ம கான்ஸ்டண்ட்டாக மூவ் பண்ணும்போது அதுக்கு நம்ம மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் கெயின் ஆகிட்டே வரும்.
ஓகே. ஸோ இப்போ லஞ்சிங்
ரெண்டாவது அதுக்கு வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டு அப்போ கம்ப்ளீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
கொடுத்த மாதிரி இருக்கும். சரி ப்ரோ, இப்போ இந்த இடத்துல லஞ்சிங் பண்ணி காட்ட முடியுமா?
பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் லஞ்சிங் பண்ணுறோம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸாக,
ப்ரோ, இப்போ நீங்கள் பண்ணோன்னே ஓட ஆரம்பிச்சு, இதெல்லாம் பேசிக் ட்ரைனிங் தான். இது அது ஓடணும், அதுக்கு தெரிஞ்சு ஓடுதுங்களா இல்லை அது?
இது ஆல்ரெடி நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன், அதனால் அதுக்கு தெரியும்.
ஆ ஆ
நான் சொன்னால் கமாண்ட் கொடுத்தா ஓடணுன்ட்டு. ஹார்சஸ் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ப்ரே அனிமல். டாகை வந்து நீங்கள் முன்னாடி அதை சேஸ் பண்ண வச்சு தான் ட்ரெயின் பண்ணணும்.
ஆ
horse வந்து உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்.
ஆ
பின்னாடி விப்பு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு அது வந்து ஆக்சலரேட்டர் மாதிரி, throttle மாதிரி.
ஓகே okay okay
speed கொஞ்சம் குறையுதுன்னா ஸ்பீடு அதிகமாகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ லைட்டாக நம்ம ப்ரெஷர் பண்ணோம்னா, பின்னாடி இருந்து ப்ரெஷர் பண்ணால் horse வந்து உங்களுக்கு
okay so இது வந்து இந்த லஞ்சுங்கிறது பேசிக் ட்ரைனிங்.
இது வந்து பேசிக் ட்ரைனிங். நம்ம வந்து அதோட ஃபீட்டை நகர்த்துறோம்.
ஓகே, ஸோ ஒரு நாளைக்கு இது எவ்வளோ நேரம் கொடுப்பீங்க, எவ்வளோ கிலோமீட்டர்?
நான் சொன்ன இடத்துக்கு நீ போ அப்படின்னு நம்ம கீழேருந்து நம்ம ரூல்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு நீங்கள் மேலே ஏறி உட்காரும் போது நம்ம சொன்ன இடத்துக்கு போகும். இப்போவே கேட்கலினா நம்ம மேலே ஏறி உட்காந்தா கேட்காது, அது போகிற இடத்துக்கு தான் நம்மளை போக சொல்லும்.
கேட்காது.
ரெண்டாவது சில பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இப்படி ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆ ஜம்ப் பண்ணுது.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அது நம்ம கேட்டு ஓடிருச்சு. அப்பயும் நான் இப்படி தெரியாமல் இப்படி பயந்துட்டே இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ஆனால் நம்ம அது அக்ரெசிவாக இருக்கும். ஓகே
அது ரெஸ்பாண்ட் பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ ப்ரெஷர் பண்ணுறோம், கேட்குற ஒர்க்கை செஞ்சிச்சுன்னா அந்த செகண்டு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணால் தான் அது கற்றுக்கும். குதிரைக்கு எப்பவுமே ரெண்டு பிரெயின். நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்ப்போம், ரெண்டு கண்ணும் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும். பட் குதிரைக்கு ரெண்டு கண்ணும் சைடில் இருக்கும்.
ஓகே
ஸோ ரெண்டு பிரெயினும் இண்டிபெண்ட்டாக வேலை செய்யும்.
ஓ
நம்ம லெஃப்ட் சைடு என்ன ஒர்க் அவுட் கொடுக்குறோமோ அதே ஒர்க் அவுட் ரைட் சைடு கொடுக்கணும். அப்போ தான் பேலன்ஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ அப்படியே கிளாக் ஆன்டி கிளாக் வைஸ் ஓடிச்சு, இப்போ கிளாக் வைஸ் ஓட வைக்கிறோம்.
ஓடுது. ஸோ நீங்கள் ஒரு தடவை ஆன் கிளாக் வைஸ் ஓட்ட திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ் ஓட வச்சிடணும்.
நம்ம அங்கே இருபது ரவுண்டு அந்த சைடு ஓடுறோம்னா இந்த டைரெக்ஷன்லேயும் நமக்கு இருபது ரவுண்டு ஓட வைக்கணும்.
ஓகே ஓகே, இப்போ ஓடிட்டு இருக்கும்போது டைரக்ஷன் மாற்றுறீங்க.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக ரைட் பண்ணும்போது சப்பிள்னஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே, உங்கள் உங்கள் கண்ட்ரோல் இருக்கணுன்றதுக்காக.
ரைட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரிஜிடாக இல்லாமல் அந்த சப்பிள்னஸ் கொண்டு வரக்காக ஃபோர் குவார்ட்டர்ஸ் ஃப்ரண்ட் ஹாஃபை வந்து நம்ம ஈஸியாக நம்ம திருப்ப வைக்கிறக்காக.
ஆ ஓகே ஓகே
ஸோ ரைட் பண்ணும்போது சென்சிட்டிவாக இருக்கும். இந்த விப்புக்கு வந்து லைட்டாக அப்படியே நஷ்டா பயந்துருக்கும்.
ஓகே.
அதை வந்து நம்ம டீசென்சிடைஸ் பண்ணிடணும். இல்லாட்டி குதிரை வந்து
அப்படின்னா டீசன்ஸ்னா ஓகே, நான் அடிக்க மாட்டோம் உன்னை.
பழக்கிடணும். இது வந்து நம்ம நினச்சா இது வெப்பனாகவும் யூஸ் பண்ணுவோம், நினச்சா அது இது என்ன பண்ணாலும் பயந்துக்காமையும் இருக்கிற அளவுக்கு பயந்துக்காமே இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, இப்போ நீங்கள் மேலே வச்சு தொடுறீங்க, அது பயப்படாமல் கூலாக இருக்குது.
ஸோ டீசென்சிடைஸ் பண்ணால் தான் ஸ்பூக்கினஸ் இருக்குது, அதாவது பயம் இருக்காது.
ஓகே ஓகே ஓகே
இல்லாட்டி நாளைக்கு ரைடு பண்ணும்போது மேலே ஏறி உட்காரும்போது எதை பார்த்தாலும் பயம், ரோட்டில் ஏதாச்சும் கார் போனால் பயம், அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ
ஸோ அப்போலாம் லைட்டாக இப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு பயந்துச்சுல்ல, இப்போ வந்து
ஆமாம், இப்போ வரும் பய பயப்படல. ஓகே, இவ்வளோ சத்தத்துக்கும் இவ்வளோ அடிக்கும், அது பயப்படல.
பயப்படாது பயப்படாது. ஸோ இது டீசென்சிடைஸ், இது ரெகுலராக பண்ணும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் டே பயப்படும், இது ஆல்ரெடி ட்ரெயின்டுங்கிறனால பயப்படல.
ஓகே. ஸோ நீங்கள் ஓடணுன்னாலும் அதை வெப்பனாக யூஸ் பண்ணுறீங்க, அதே நேரத்தில்.
சென்சிடைஸும் பண்ணணும், டீசென்சிடைஸும் பண்ணணும்.
Okay okay.
அதே மாதிரி எது பண்ணீங்கனாலும் ரெண்டு சைடும் பண்ணுங்கள். இப்போ ரைட் சைடு பண்ணியாச்சு.
ஓ ஓகே, லெஃப்ட் பண்ணணும்.
ஸோ நம்ம ஆப்வியஸாக லெஃப்ட் சைடும் பண்ணணும்.
ஓகே
பண்ணுனா தான் அது பேலன்ஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
இப்போ கம்முன்னு நிற்கும்.
Okay, good good good.
நீங்கள் மேலேயே போட்டாலும் இப்போ பயப்படாது.
ஓகே
அது வந்து நம்ம பாடி லாங்குவேஜ் பாசிவாக இருக்கும், அது தெரியும்.
okay okay bro, interesting. Okay, ஜென்ரலாக குதிரைன்னு எடுத்தால் நல்லா மேயும் தான் எல்லாருக்கும் தெரியும். காடில் உள்ள குதிரைங்களாம் இப்போ வரைக்கும் வெறும் புல்லு தின்னு மேய்ஞ்சிக்கும்.
ஓகே
ஆனால் டொமஸ்டிக் அனிமல் நம்ம கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் ஃபீட் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
ஓகே
ஸோ குதிரைக்கு என்னென்னலாம் ஒரு ஹெல்த்தியாக ஃபீடு கொடுத்தா நல்லாயிருக்கும், என்னென்னலாம் ஃபீட் கொடுப்பீங்க?
ஆமாங்க. ஸோ ஜென்ரலாக எந்த ஒர்க்கும் கொடுக்கல, குதிரை சும்மா இருக்குன்னா கிரேசிங் ஆக்சுவலி போதும் தான், பட்டு போதாது. அதாவது சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து ஒரு குதிரை கிரேஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும் இன் நேச்சர். நம்ம ஒரு ஏழு எட்டு மணி நேரம் தான் டே லைட் இருக்கும், இல்லாட்டி நம்மளுக்கு டைம் இருக்கும். ஈவினிங் ஒரு ஃபோருக்கு மேலே நம்ம உள்ள க்ளோஸ் பண்ணிடுவோம் ஸ்டேபிள். ஸோ அப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீட் கொடுத்தாகணும். ஸோ பேசிக்காக த்ரீ டைப்ஸ் தான் குதிரைக்கு என்ன ஃபீட்னாலும் இந்த த்ரீ டைப்ஸில் வரும். Green feed, dry feed, concentrate feed. So இது மூணு கரெக்டான ரேஷியோவில் நம்ம கொடுத்துடணும். ரெண்டாவது வாட்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மாடு மாதிரி நம்ம மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு நாளைக்கு ஒரே தடவை தண்ணி காமிச்சு கட்டுறது வந்து தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது கிரேஸ் பண்ணாலும் காட்டுக்குள்ளே தண்ணி அவைலபிலிட்டி இருக்கணும்.
தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும் குதிரைக்கு. ஆ
ஸ்டேபிள்குள்ளே twenty four hours clean water இருக்கணும்.
ம்
ஏன்னா இதோட மெயின் இஷ்யூ குதிரைக்கு வந்துச்சுன்னா காலிக்குப்பாங்க, ஸ்டொமக் இஷ்யூ, கேஸ் ப்ளோட் ஆகி ரொம்ப சம்டைம்ஸ் சிவியர் கண்டுக்காம விட்டால் குதிரை இறந்துரும்.
ம் ம் ஓ
ஸோ ரொம்ப சிவியரான இது. ஏன்னா இது மாடு மாதிரி கிடையாது.
ஆ
ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃபீடு ஓவர் ஃபீடும் பண்ணக்கூடாது.
ம்
கிரேசிங் எவ்வளோ வேணாலும் போடலாம், ஏன்னா ஃபைபர் தான், அது எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. ட்ரை ஃபீடு வந்து தட்டு ஃபோரேஜஸ்ம்பாங்க. சில குதிரை வக்கிப்பில் சாப்பிடுவோம். பிராண்டட் பெல்லட்ஸ் கொடுக்கலாம், நீங்கள் தவிடு கொடுக்கலாம்.
ம்
ஸோ ஃபீடு நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, இதுதான் நான் கொடுக்குற ஃபீடு. இதில் வந்து proper rations of carbs, protein, fat, micro with trace minerals எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் இதுதான் கொடுப்பேன். நான் ஒரு ரேஷியோவில் கலக்கி பண்ணிகிட்ருக்கேன், நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஃபீட் கொடுக்குறாங்க, ரெடிமேட் ஃபீட்ஸு. சில பிராண்ட்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பட் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபீடில் வந்து உங்களுக்கு கார்ப்ஸ் அதிகமாக போயிடுது, வயிறு நிறையும் குதிரைக்கு, பட் ரிசல்ட் இருக்காது, ஸ்டாமினா இருக்காது, மசில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ஒரு நார்மலான horse சும்மா வச்சுருக்கோம், நம்ம கிரேசிங்கில் மட்டும் இருக்குது, பெருசாக எதுவும் ஒர்க் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் தான் நம்ம ஏதாச்சும் ஒர்க்கு ரைடிங் அந்த மாதிரி பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஃபீட் மோர் தென் எனஃப். இதுவும் மேயிறது கிரேஸ் பண்ணுது உங்களுக்கு பச்சை தீவனம், வர தீவனம், தட்டு அந்த மாதிரி சாப்பிடணும்னா இது மோர் தென் எனஃப். இதுக்கு மேலே எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. பட் சில ஹார்சஸ் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் ஹார்சஸ்ன்னு இருக்கும். அதுக்கு வந்து இது கூட எக்ஸ்ட்ராவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஆல்ஃபான்னு சொல்லுவோம். தமிழில் குதிரை மசால்னு இருக்கும், இங்கிலீஷில் ஆல்ஃபா ஆல்ஃபா ஆர் லூசன்பாங்க. அது பெல்லட் ஃபார்மில் இருக்குது. ஸோ அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அது கூட அது இல்லாமல் இது எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும். இது வந்து வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா one of the most popular food for calcium and protein.
ஸோ இதுதான் நம்ம ஃபீடு. நம்ம இது கமர்ஷியலாக பண்ணல, பட் கேட்குறவங்களுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம், நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் நீட் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன் கண்டிப்பாக. பட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கிரேசிங்கும் விடணும், ட்ரை ஃபீடு தட்டோ ஃபோரேஜோ ஹேவோ கொடுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் கான்சென்ட்ரேட் ஃபீடும் ஒரு ரேஷியோவில் கொடுத்துட்டீங்கன்னா பெட்டர்.
கொடுக்கணும். ஓகே. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அடல்ட் குதிரைக்கு ஒரு மாதத்துக்கு மெயின்டெனன்ஸ் அண்ட் ஃபீடுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகும்
நம்ம பண்ணுறதை பொறுத்து தான். லோயர் லிமிட் வந்து உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் தௌசண்ட் ஆயிரும்.
மினிமமாக? ஆ,
அப்பர் லிமிட் கிடையாது, நம்ம பண்ணுறது ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து around six thousand per month per horse.
ஒரு சிலர் குதிரை வாங்கணும்னு நினச்சாங்கிறப்ப ஒரு நாளைக்கு அவங்களோட பர்சனல் அட்டென்ஷன் இருக்கணுங்களா, இல்லை ஜஸ்ட் ஒரு ஸ்டாஃப் வச்சு வேலையில வச்சு நம்ம பார்த்துக்க முடியுங்களா?
நம்ம அதை நான் சொன்ன மாதிரி நம்ம எதுக்காக வாங்குறோங்கிறத பொறுத்து.
ஆ,
நம்ம ப்ரீடிங்க்கு வாங்குறோம், குட்டி தான் போடுது அப்படின்னா ஸ்டாஃபோ வேலை லேபர் இருந்தாங்கன்னா, ஸ்கில்டு லேபர் இருந்தாங்கன்னா ஹேண்டில் பண்ணிக்குவாங்க.
போதும். ம்
ரைடு பண்ணுறோம், இல்லை இதில் நம்ம ஒரு ஒர்க் வாங்குகிறோம், இது நம்ம கூட ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகணும் அப்படின்னா டெய்லி நம்ம minimum half an hour to one hour spend பண்ணியே ஆகணும்.
ம் ம் attention கொடுத்தே ஆகணும். ஓகே,
டாக் மாதிரி தான், நீங்கள் ஒரு டாக் வாங்கி நீங்கள் ஒரு ட்ரெயினராக அது பார்த்துக்கிற கால் போட்டு வச்சுக்கலாம். பட் அது உங்களுக்கு லாயலாக இருக்காது.
கரெக்ட்.
உங்களுக்கு அது போதும். அது அதில் ப்ரீட் பண்ணி நீங்கள் குட்டி தான் எடுக்கிறோம், நமக்கு அது லாயலாக இருக்க வேண்டியது இல்லை. அது ஒரு இதாக கமர்ஷியலாக பண்ணிங்கன்னா வேண்டியதில்லை.
ம்
இல்லை நம்ம ஒரு பேஷனுக்கு பண்ணுறோம், ரைடு இதில் ஒர்க் வாங்குகிறோம், இதுக்கு இது நம்மளை ட்ரஸ்ட் பண்ணணும்.
ஆ,
வெளியே எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நம்ம சேஃபாக திருப்பி கூட்டிகிட்டு வந்தோம்னா அது நம்மளை ட்ரஸ்ட் பண்ணணும்.
ஓகே,
நம்ம அதை ட்ரஸ்ட் பண்ணணும். எங்கேயும் நம்மளை உதச்சிடாது, கீழே தள்ளிடாது, நம்ம அதை ட்ரஸ்ட் பண்ணணும்.
இருக்கு.
நம்மக்கிட்ட இருக்கிற பாண்டிங் தான் அது.
ஓகே, வரும்.
நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் வரும்.
ஒரு குதிரையோட லைஃப் ஸ்பேன் எத்தனை, இந்தியாவோட குதிரை எத்தனை வருடம் இருக்கும்?
அப்ராக்சிமேட்டாக twenty five to thirty years.
Okay, இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்ல ஆக்டிவாக ரன் ரைடிங் கூட்டு போகிற அளவுக்கு எத்தனை வயசு வருஷத்தில் இருக்கும்?
உங்களுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆக்டிவாக இருக்கிற ஹார்சஸும் இருக்குது.
ம்
பட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பீக் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ஒருத்தர் குதிரை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவில் மினிமமாக என்ன ரேட்லேருந்து வாங்கலாம், இல்லை ஹையஸ்ட்டாக எந்த விலைக்கெல்லாம் விற்குது?
ஓகே, அது வந்து ப்ரீடை பொறுத்து, ரெஜிஸ்டர்டு ஹார்ஸா இல்லை அன்ரெஜிஸ்டர்டு ஹார்ஸாங்கிறத பொறுத்து.
ஆ
ரெண்டாவது குதிரை ஃபீல்டு வந்து ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு இது, நம்ம வைக்கிறதா ப்ரைஸ்.
ஆ
ஒரு குதிரை ஐம்பதாயிரத்துக்கும் போகும்.
ஓகே, அதான் கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சு சுவாரஸ்யமான விலை இருக்கும் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் இவ்வளோ பார்த்துருக்கேன், இவ்வளோ அதிகமாக விற்று நான் பார்த்துருக்கேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஓகே,
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, அதனால கேட்குறேன், தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் லேக்கில் இருக்குது, ஐம்பது லட்சத்துலேயும் இருக்குது, one one crore one point five crore வரைக்கும் டிரான்சாக்ஷன் ஆனது இருக்குது.
ம் ஐம்பது லட்சத்துக்கு குதிரை என்ன ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு அதை ஒருத்தன் வாங்குறாங்கன்னா என்ன எதிர்பார்க்குறாங்க? அது அது என்ன அட்டைன் பண்ணியிருக்கு அப்படி?
அதான் நான் சொல்லிட்டு பார்த்தீங்களா, வெரி சப்ஜெக்டிவ். மாடர்ன் பெயிண்டிங்ஸ் பார்க்குறோம், நமக்கு எதுவுமே புரியாது.
ஓகே,
பட் அது பல மில்லியன்ஸ் லேக்ஸில் போகுது இல்லைங்களா?
அது மாதிரி.
ஸோ அது வெரி சப்ஜெக்டிவ். ஒருத்தங்களுக்கு ஒன்று பார்த்து ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிங்கும்போது அதுக்கான ப்ரைஸ் அவங்க வைக்கிறதா ப்ரைஸ்.
ஓகே, இப்போ ஐம்பது லட்சம் வரைக்கும் அந்த குதிரை பிரைஸ் போகுதுன்னா இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆயிருக்குமே, எதனால இன்னும் இது இண்டஸ்ட்ரி ஆகலைன்றதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம்.
ஆமாம். ஆ
இதுதான் நம்ம அடுத்த பதிவு.
ஓகே
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி விலை போகுதுன்னா நினச்சவங்களாம் ஒரு பண்ணையை போட்டு ஆடு மாடு வளர்க்குற மாதிரியே ஒரு பெருசாக இண்டஸ்ட்ரியை பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா?
ஓகே
ஸோ ஏன் இன்னும் குதிரை வந்து ஒரு பெரிய அளவுக்கு மற்ற பண்ணைய அளவுக்கு கமர்ஷியல்ஸாக பண்ண முடியல?
ஆமாங்க.
பண்ணுறவங்க என்னென்ன பர்பஸ் பண்ணுறாங்க, ஷோக்காக இருக்கட்டும் மற்றதாக இருக்கட்டும்ன்றதை நம்ம கம்ப்ளீட்டாக அடுத்த பதிவில் உங்களுடைய இன்னொரு ஃபார்மில் நம்ம அங்கே வச்சு பார்க்கலாம். ப்ரோ, உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, thank you.
நன்றி வணக்கம்.